ஒரு வழி இருக்கு மகாராஜா. எனக்கு என்ன தோணுதுன்னா, ரத்தினங்களோட எதிர்மறையான சக்திகளால தான் இப்படியெல்லாம் நடக்குது போல இருக்கு. இதோட விளைவுகள் உங்களோட கிரகங்களை தான் ஆட்டி படைக்குது மகாராஜா. அதோட விஜயநகரத்துல தினமும் திருட்டுகள் அதிகமாயிட்டே இருக்கு. அதனால மகாராஜா, இந்த கிரகங்களை அமைதிப்படுத்துறதுக்காக, ரத்தினங்களோட எதிர்மறையான சக்திகளை கட்டுப்படுத்துறதுக்காக நாம எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் ஒரு விசேஷ பூஜை பண்ண வேண்டியிருக்கு மகாராஜா. அந்த பூஜையில நான் பகவான் சிவனோட தேவகணங்களை கூப்பிட போறேன். தேவகணங்களோட உதவியால நான் உண்மையான திருடனை கண்டுபிடிச்சிருவேன் மகாராஜா. பகவான் சிவனோட தேவகணங்கள் சாம்பலை வச்சு திருடனோட முகத்தை வரைஞ்சு அந்த திருடன் யாருன்னு காட்டி கொடுத்துரும்.
இந்த அது எப்படி நடக்கும் குருவே?
நான் சிவபக்தன் மகாராஜா, எல்லாமே நடக்கும். மகாராஜா, நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, நான் இதுக்கு முன்னாடியே இதை செஞ்சிருக்கேன். அதுக்கான பலனும் கிடைச்சிருக்கு. பகவான் சிவனோட தேவகணங்கள் கிட்ட எனக்கு நல்ல பழக்கம் இருக்கு மகாராஜா. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. இந்த தடவையும் கண்டிப்பா அவங்க எனக்கு உதவி செய்வாங்க.
என்ன மன்னிக்கணும் குருதேவரே. நம்ம நாட்டுல காகங்களுடைய தொல்லை அதிகமானப்பவும் இதே யோசனையை தான் நீங்க சொன்னீங்க. ஆனா பிரச்சனை அன்னைக்கு சரியாச்சா?
மறந்துடாத பண்டித ராமகிருஷ்ணா, ஒருவேளை சரியான நேரத்துக்கு நான் பூஜை பண்ணலன்னா காகங்களோட தொல்லை தாங்க முடியாம அளவுக்கு மீறி போயிருக்கும். உன்னோட திருப்திக்காக இந்த விஷயத்தை நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். கேளு மகாராஜா, இந்த பூஜைக்கு தேவையான பொருட்கள் எல்லாத்தையும் நான் உங்ககிட்ட இருந்து வாங்க போறதில்ல. நான் இந்த பூஜைய என்னோட சொந்த காசை வச்சு நடத்த போறேன்.
மணி, எவ்வளவு பெரிய அதிசயம் பாத்தியா? நம்ம குருஜி சொந்த செலவு பண்ண போறாரா?
நீங்க என்ன சொல்றீங்களோ அது சரிதான் குருஜி.
சரி. மகாராஜா, எனக்கு இன்னொரு கோரிக்கை இருக்கு. பூஜை நேரத்துல நான் சிவனோட தேவகணங்களை கூப்பிடும்போது அந்த நேரத்துல அந்த இடத்துல என்ன தவிர வேற யாரும் இருக்கக்கூடாது. இல்லைன்னா தேவகணங்கள் கோவப்பட்டு திரும்பி போயிடுவாங்க. அப்புறம் மறுபடியும் நான் கூப்பிட்டா கண்டிப்பா வரமாட்டாங்க.
கண்டிப்பா அப்படியே பண்ணிடலாம் குருஜி, நீங்க கவலைப்படாதீங்க.
ரொம்ப நன்றி மகாராஜா.
இப்ப பாரு பண்டிதர் ராமகிருஷ்ணா, எல்லார் முன்னாடியும் நான் உன்னை எப்படி திருடன் நிரூபிக்கிறேன்னு. நாளையிலிருந்து உன்னால விஜயநகரத்துல சூரிய உதயத்தையே பார்க்க முடியாது. இன்னைக்கு ராத்திரியே உனக்கு ஒரு முடிவு கட்டுறேன். மகாராஜா, எனக்கு அனுமதி கொடுங்க.
அனுமதிக்கிறேன் குருஜி.
ராமா, நீ ஏன் இப்ப சிரிச்சிட்டு இருக்க?
பந்து, நான் செய்ய வேண்டிய வேலையை குருதேவர் ஏத்துக்கிட்டாரு. இனிமே எந்த பிரச்சனையும் இல்லாம நான் திருடனை தேட போகலாம்.
பண்டித ராமகிருஷ்ணா,
சொல்லுங்க அரசே.
குருஜி அவர் செய்யற பூஜையை செய்யட்டும். ஆனா நீங்க உங்க விசாரணையை நிறுத்தாதீங்க. என்ன ஆனாலும் சரி, பௌர்ணமிக்கு முன்னாடி மறுபடியும் எல்லா ரத்தினங்களும் நிச்சயமா என் கைக்கு வந்தாகணும். இந்த விஷயம் விஜயநகரத்துடைய கௌரவ பிரச்சனை, ஞாபகம் இருக்கட்டும்.
அப்படியே செய்யற மகாராஜா.
மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர், மகாராஜா கிருஷ்ணதேவராயர்.
ராமா, உனக்கும் பிரச்சனைக்கும் இருக்கிற உறவு கண்ணுக்கும் பார்வைக்கும் இருக்கிற மாதிரியான உறவு. தேவையில்லாம நீ சந்தோஷம் வேற பட்ட.
நீ வாய மூடு.
இந்தாங்க குருவே, இதை எடுத்துக்கோங்க.
<laughs> அவ்வளவுதான் பண்டித ராமகிருஷ்ணா, நாளைக்கு வரைக்கும் காத்துரு. அதுக்கப்புறம் திருடங்கிற நேரடியான பழி உன் மேலதான் விழப்போகுது.
குருவே, இந்த சாம்பலெல்லாம் கொட்டி நீங்க வரைஞ்சிருக்கிற இந்த படம் பண்டித ராமகிருஷ்ணா மாதிரி கொஞ்சம் கூட இல்லையே.
ஆ
அவரே அவரை வரைஞ்சிருக்காரு பாரு அந்தணி.
ஆ அது நான் இப்ப வரைக்கும் சரியான உருவத்தை வரையவே இல்லை.
ஓ, அப்ப சரியான படத்தை வரைங்கலேன் குருவே.
சீக்கிரம் சீக்கிரம் உங்க திறமையை காட்டுங்க குருவே.
ஐயோ,
அட யாரு
யாரு?
டேய் முட்டாளுங்களா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா என் மேலேயே இதை தூக்கி எறிவீங்க?
இல்ல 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 இல்ல,
இல்ல இல்ல, நாங்க எரியல குருவே.
வாய மூடுங்க. எனக்கு கோவம் மட்டும் வந்தது நான் நான் உங்களை தேவகணங்களை விட்டு சபிக்க சொல்லிடுவேன்.
நாங்க எரியவே இல்ல குருவே.
எங்களை மன்னிச்சிடுங்க குருவே.
எங்களை மன்னிச்சிருங்க.
அமைதியா இருங்க, என்னை என் வேலையை செய்ய விடுங்க. ஓம் அக்னி தேவாய
உண்மையிலேயே இவருக்கு மந்திரம் தெரியுமா?
தெரியாம மந்திரம் சொல்லிட்டு இருக்கான்.
நமஹ.
எல்லாம் நாடகம்.
தனிமணி, நீங்க ரெண்டு பேரும் அங்க போய் உட்காருங்க.
சொல்லுங்க குருவே.
என்ன, நான் இங்க தனியா பூஜை பண்ண வேண்டியிருக்கு.
அப்படியே செய்யறேன் குருவே. இந்த குரு நம்மள வச்சு செய்யறானே.
நம்ம குரு மறுபடியும் நாடகத்தை ஆரம்பிச்சிட்டாரு.
நான் இந்த நாடகத்தை எதுக்கு தெரியுமா பண்றேன் முட்டாளுங்களா? அப்பதானே நீங்க ரெண்டு பேரும் இந்த பூஜைய நான் முழுக்க முழுக்க நல்லபடியா நடத்தினேன்னு நம்புவீங்க. ஈ சடுக்காச்சி கூ சடுச்சி காச்சி ஈ சடுக்காச்சி குச்சி கூ ஸ்வாஹா.
பாத்தியா, மந்திரம் கந்திரம் ஒண்ணும் தெரியல, சும்மா நாடகம் போட்டுட்டு இருக்கான்.
ஏழுக்கு படாக்கு டம் ஓம்
ஒரு மந்திரம் கூட சரியா தெரியல. இவரு நமக்கு என்ன சொல்லி தருவாரு?
ஸ்வாஹா.
வேதாளம் வந்துருச்சு குருவே.
வேதாளம் வந்துடுச்சு குருவே.
ஆ, வேதாளம் வந்துருச்சா? அப்படின்னா நான் இங்க சரியான மந்திரம் சொல்லிக்கிட்டு இருக்கேனா? ஆனா நான் சரியான மந்திரம் சொல்லலையே. இந்த முட்டாளுங்களை ஏமாத்திக்கிட்டுல இருந்தேன். வேதாளம் வந்துருச்சு. சீ சடுக்காச்சி கூ சடுக்காச்சி சீ கடுக்காச்சி கூ செடிக்காச்சி கூஹா.
குருவே, எங்களை காப்பாத்துங்க. இந்த பயங்கரமான வேதாளத்துக்கிட்ட இருந்து காப்பாத்துங்க.
அமைதி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. நான் ரொம்ப கவனமா பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன். இனிமேதான் எங்களுக்கான தொடர்பு நடக்க போகுது.
குரு சரியான மந்திரம் சொல்லிட்டாருன்னு நினைக்கிறேன்.
ஏ மணி, எதுவும் பயப்படாத மணி.
ஏன்?
என்ன வேதாளம் வரல, வேதாளம் வரல, அது குரங்கு. அங்க பாரு, மேல மேல பாரு, மேல பாரு, மேல பாரு.
எங்க எங்க? நான் பயப்படலையே. உனக்கு நல்லா தெரியும் அது குரங்குன்னு, எனக்கும் தெரியும் குரங்குன்னு. ஆனா அந்த கிழவனுக்கு தெரிய வாய்ப்பே இல்ல வந்திருக்கிறது குரங்குன்னு.
அட என்ன ஆச்சு? அடடா முட்டாளுங்களா, என்ன ஆச்சு? அமைதியா இருங்க. என்ன ஆச்சு? என்ன நடந்தது? என்னடா முட்டாளுங்களா, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க?
குருஜி வந்துருச்சு, குருஜி வந்துருச்சு.
யார் வந்திருக்காங்க?
வேதாளம் வந்துருச்சு குருவே.
எங்க வேதாளம் எங்க?
அங்க பாருங்க.
குருவே, உங்களுக்கு வாழ்றதுக்கு ஆசை இருந்தா உடனே
தயவு செஞ்சு இங்க இருந்து ஓடி இருங்க.
ஐயோ டனிமணி, டனிமணி இருங்க.
குருதேவர் எங்க போறாரு?
ஐயோ அட கடவுளே. ஓ ஓ ஆ ஆ ஆ.
குருவே, ஒரு பிரச்சனைக்கான விடையை தேடி உங்ககிட்ட வந்திருக்கேன்.
இந்த நேரத்துல எந்த பிரச்சனையும் எந்த விடையும் கிடையாது. எனக்கு ரொம்ப சோர்வா இருக்கு. நான் ஓய்வெடுக்க போறேன்.
இல்ல இல்ல, சோர்வெல்லாம் இல்ல.
எங்க குரு பயந்து ஓடி வந்திருக்காரு.
அப்ப சரிங்க குரு, நான் கிளம்புறேன்.
இது சௌதாமினி தேவியோட கொலுசாச்சே, இது எப்படி கோத்வால் கிட்ட வந்தது? கோத்வால்,
ஆ
இந்த கொலுசு எப்படி உங்க கைக்கு வந்தது?
கொலுசா?
குருவே, இதுக்காக தான் நான் உங்களை பார்க்கவே வந்தேன். நீங்க அரசவையிலேருந்து பாதியிலே கிளம்பிட்டீங்க. என் மனைவி தான் இந்த கொலுசை என் உடையிலேருந்து கண்டுபிடிச்சா. ஆனா இது எந்த பெண்ணோடதுன்னு எனக்கு தெரியாது. அப்பதான் எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது, நீங்க தான் விஜயநகரத்துல இருக்கிற எல்லா பெண்களையும் உங்க கைவசத்துல வச்சிருக்கீங்களே, அப்ப கண்டிப்பா இந்த கொலுசு யாரோடதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
ஆமா உண்மைதான். நீங்க என்ன சொல்ல வரீங்க கோத்வால்? நீங்க சொல்றதுக்கு என்ன அர்த்தம்? எனக்கு விஜயநகரத்துல இருக்கிற பெண்களை பார்க்கறது தான் வேலையா? அதை தவிர எனக்கு வேற வேலையே இல்லையா?
ஆ, இல்ல இல்ல, மன்னிச்சிருங்க குருவே, நான் அந்த அர்த்தத்துல சொல்லல.
இந்த கொலுசு யாரோடதுன்னு எனக்கு தெரியாது, நீங்க கிளம்புங்க.
அப்ப சரிங்க, வரேன் குருவே.
ஆ ஆ கொஞ்சம் இருங்க கோத்வால்.
இப்ப என்ன குருவே?
அந்த கொலுசை என்கிட்ட கொடுத்துட்டு போங்க.
ஆ
அது யாரோடதுன்னு நான் கண்டுபிடிக்கிறேன்.
சரிதான் சரிதான், அப்ப நான் வரேன்.
கோத்வால், எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு. சௌதாமினி தேவியோட இந்த கொலுசை உங்க துணியில பண்டிதர் ராமகிருஷ்ணன் தான் கண்டிப்பா வச்சிருக்கணும்.
ராமா, என்ன யோசிச்சுட்டு இருக்க?
பந்து, அன்னைக்கு சௌதாமணி தேவி வீட்ல என்னுடைய துண்டு கிடைச்சது. குருதேவர் வீட்ல என் வீட்லேருந்து திருடப்பட்ட தங்க கிண்ணம் ஒண்ணு கிடைச்சது. இப்ப என்னடானா கோத்வால் அவர்களுடைய துணியிலிருந்து ஒரு பெண்ணுடைய கொலுசு கிடைச்சிருக்குங்கிறாரு. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது யாரோ ஒருத்தங்க நம்ம கவனத்தை சிதறடிக்கணுங்கிறதுக்காகத்தான் இது எல்லாத்தையும் செஞ்சுகிட்டு இருக்காங்க. முதல்ல விஜயநகரத்துல திருட்டு நடந்தது, அதுக்கப்புறம் மர்ம விஷயங்கள் நடந்திருக்கு. கண்டிப்பா இது கவனத்திருப்பல் நடவடிக்கை தான். ஏன்னா அப்பதான் நாம இதுல கவனம் செலுத்தும் போது இதையெல்லாம் செய்யறவன் இத பயன்படுத்திக்கிட்டு அவனுக்கு வேண்டியதை அடைஞ்சிடுறான். ஆனா இப்ப ஒரு கேள்வி என்னன்னா, அவனுடைய உண்மையான நோக்கம் என்னவா இருக்கும்?
மகாராஜா, இதுதான் அந்த இடம். இந்த இடத்துல தான் நான் சிவபெருமானுக்கு ஆழ்ந்த பக்தியோட பூஜை பண்ணேன். சிவகணங்களையும் வரவழைச்சேன். இப்ப எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. சிவகணங்கள் என்னோட வரவேற்பை ஏத்துக்கிட்டு நம்ம விசாரணைக்கு உதவி செய்யறதா வாக்கு கொடுத்திருக்காங்க. இன்னொரு விஷயம் மகாராஜா, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இதுதான் அவங்க வரைஞ்சது.
வரைஞ்சது எங்க குருஜி?
இது நேத்து நான் தானே மெனக்கட்டு உட்காந்து வரைஞ்சிட்டு போனேன். இப்போ அது எப்படி அழிஞ்சது?
ஏதாவது சொன்னீங்களா குருஜி?
இல்ல இல்ல மகாராஜா, ஒன்னும் சொல்லல.
சாம்பல்ல ஏதோ இருக்கே.
ஆமா மகாராஜா, சித்திரம்தான். அது என் கண்ணுக்கு மட்டும்தான் தெரியுது.
குருவே, ஒருவேளை அந்த வேதாளங்கள் திருட முகத்தை வரையறதுக்கு பதிலா அந்த திருடனோட பொருளை ஏதோ வச்சுட்டு போயிருக்கு போல. அதை வச்சு அந்த திருடனை கண்டுபிடிக்கலாம்ல. பாருங்க பாருங்க.
ஆ?
ஓ ஓ
அங்க பாருங்க, ஏதோ இருக்கு.
ஆனா குருவே, இது நீங்க கழுத்துல போடுற மாலையாச்சே.
ஆ? ஆ?
ஆ ஆமா குருவே, நேத்து தலை தெறிக்க பயந்து ஓடுனீங்களே, அப்ப உங்க கழுத்துல இருந்து கழண்டு கீழே விழுந்திருக்கும்.
ஆ, மகாராஜா, அது வந்து நேத்து நான் மெய் மறந்து போய் பூஜை பண்ணதுனால இது கீழே விழுந்ததே தெரியல. எப்போ இந்த மாலை என் கழுத்துல இருந்து கீழே விழுந்ததுன்னே தெரியல. குழப்பமா இருக்கு.
குருவே, இந்த வேதாளங்கள் ஒண்ணும் இந்த திருட்டு வேலையை பண்ணலையே.
இல்ல, கொஞ்சம் நல்லா பாருங்க மகாராஜா, இந்த சாம்பல் மேல குரங்கின் கால் தடம் இருக்கு. மகாராஜா, எனக்கு என்னவோ குரங்கு தான் திருடி இருக்குன்னு தோணுது. ஏன்னா எங்கெல்லாம் திருட்டு நடந்திருக்கோ அங்கெல்லாம் குரங்குகளை பார்த்ததா என்கிட்ட சொன்னாங்க. ஒவ்வொரு முறை திருடு நடக்கும் போதும் அந்த இடத்துல குரங்கு தெரியுதுங்கிறது கண்டிப்பா தற்செயலான விஷயம் இல்ல. இதுக்கு பின்னாடி ஏதோ ஒரு மர்மம் நிறைஞ்சிருக்கு.
பண்டித ராமகிருஷ்ணா, உனக்கு மூளை குழம்பிடுச்சா என்ன? இந்த மாதிரி நம்ம பொருட்கள் மேலெல்லாம் குரங்கு எதுக்காக ஆசைப்பட போகுது?
குருஜி சரியாதான் சொல்றாரு பண்டித ராமகிருஷ்ணா.
ஆ.
எனக்கு நல்லா புரியுது மகாராஜா. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா அது
பண்டித ராமகிருஷ்ணா, காட்டுக்குள்ள குரங்குகள் இருக்கிறது சாதாரண விஷயம் தானே? ஒருவேளை குரங்கு சாப்பிட ஏதாவது கிடைக்குமான்னு தேடி கூட இந்த பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்திருக்கலாம்ல? அப்ப அதோட கால் தடம் இந்த இடத்துல பட்டிருக்கும்.
ஆ.
மந்திரி அவர்களே, ஒரு காட்டுல பலவிதமான உயிரினங்கள் வாழ்ந்துகிட்டு இருக்கு. ஆனா எதனால குரங்குடைய கால் தடம் மட்டும் இதுல பதியணும்? எதுக்காக இங்க குரங்குகள் மட்டும் பூஜை நடக்கிற இடத்துக்கு வந்துட்டு போகணும்?
சரியா சொல்றீங்க பண்டித ராமகிருஷ்ணா.
மகாராஜா,
ஒருவேளை அந்த திருடன் குரங்கா இருந்தா எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் அதை பிடிச்சிருங்க. ஏன்னா நாளைக்கு ராத்திரி தான் பௌர்ணமி. நானும் சித்ராஞ்ச் அவர்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கேன். அதாவது என்னானாலும் நாளைக்கு ராத்திரிக்குள்ள எல்லா ரத்தினங்களும் நம்ம கையில இருக்கணும்.
அப்பா, ஐயோ ஆண்டவா, அம்மா தாயே, ஏன் என் வாழ்க்கையில மட்டும் இப்படி வினோதமான சோதனைகள்லாம் வருது? மனுஷனை கூட நாம எப்படியாவது புடிச்சிடலாம், ஆனா குரங்குகளை எப்படி பிடிக்க முடியும்?
அப்பாவுக்கு எப்ப பார்த்தாலும் அரசபையில ஏதாச்சும் பிரச்சனை பண்ணிட்டு வரதே வேலையா போச்சு. ஆனா இன்னைக்கு விட மாட்டேன். இன்னைக்கு கண்டிப்பா அவர் கூட விளையாடுவேன்.
ஆ? அடடா, அட என்ன ஆச்சு பாஸ்கர் உனக்கு? என்ன என்ன ஆச்சு உனக்கு பாச்செல்லாம்? என்ன சொல்லு என்கிட்ட. வா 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 வாடா வாடா தங்கம், வா வா வா. என்ன ஆச்சு? எதுக்கு அழுவுற? சொல்லுங்க சொல்லுங்க, எதுக்கு அழுவுறீங்க? சொல்லுங்க தங்கம்.
நான் போட்ட திட்டம் நிறைவேறிடுச்சு. இப்போ நான் இன்னும் அதிகமா அழ போறேன். அப்போதானே என் மேல இன்னும் அதிகமா பாசம் வரும்.
<laughs>
என்கிட்ட கொடுங்க. பாஸ்கருக்கு இப்போ பால் குடிக்கிற நேரம்.
சரி செல்லம், நீங்க போய் இப்ப பால் குடிங்க. பால் குடிக்கிற நேரம் வந்துருச்சு, போய் பால் குடிங்க போங்க.
வா, உள்ள போலாம். வா.
ரொம்ப நன்றி பாஸ்கர், அந்த திருடனை பிடிக்க ஒரு நல்ல யோசனையை கொடுத்துருக்க.